கல்வி சமத்துவம், பொருளாதார சமத்துவம், சமூக சமத்துவம் இது மூணும் மக்களுக்கான அடிப்படை உரிமைன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்கள் பொருளாதார ரீதியா வளர்ந்துடக்கூடாதுன்றதுக்காகவே அவங்களுடைய கல்வி மறுக்கப்பட்டிருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கல்வி தடுக்கப்படுறதும் அதை எதிர்த்து திராவிட இயக்கங்கள் போராடி அவங்களுடைய கல்வி உரிமையை மீட்டு கொடுப்பதும் ஒரு நூற்றாண்டு கால அரசியலாவே இருக்கு. சனாதானம்ன்ற பேர்ல பார்ப்பனர்கள் பெரும்பான்மையான மக்களை எழுத்தறிவில்லாதவங்களாவே வச்சிருந்தாங்க. இந்த கொடுமையெல்லாம் எதிர்த்து போராடி அவர்களுக்கான கல்வி உரிமையை பெற்றுக் கொடுத்ததுதான் உண்மையான திராவிடம்.
தடை வந்தாலும் அதையெல்லாம் முறியடிச்சு நாங்க நிச்சயம் உங்களை படிக்க வைப்போம்.
இன்னைக்கும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலமா இந்த மனு தர்மத்தை தான் கொண்டு வர முயற்சி பண்றாங்க. ஆனா நம்மளுடைய திராவிட மாடல் அரசானது பள்ளிகள் எப்பொழுதுமே பகுத்தறிவு கருத்துக்களை மட்டும்தான் கற்பிக்கணும், அதை தாண்டி மூட நம்பிக்கைகளை ஊக்குவிக்கும் கருத்துக்கள் கல்விக்குள்ள வந்துடக்கூடாதுன்றதுல எப்பவுமே தீர்மானமா இருந்திருக்காங்க. திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சயின்டிபிக் அப்ரோச் மற்றும் சோசியல் ஜஸ்டிஸ் மட்டுமே பாடத்திட்டத்தின் அஜெண்டாவா இருந்திருக்கு.
கல்வி நிலையங்கள்ல சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும். பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள், கல்விகள், பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ரெண்டே அஜெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ்.
ஆரியத்தால ஒடுக்கப்பட்ட பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர்கள் வாழும் பகுதிகளில் அனைத்து வசதிகளும் கொண்ட கல்வி கூடங்கள், விடுதிகள் எல்லாமே அமைக்கப்பட வேண்டும்னு முதல்வர் உத்தரவிட்டிருந்தாரு. இதன் விளைவா 108 கோடி மதிப்பில் ஆதி திராவிடர் நல பள்ளிகள்ல புதிய வகுப்பறைகள், புதிய கழிப்பறைகள், அறிவியல் ஆய்வு கூடங்கள் கட்டப்பட்டுள்ளது. மேலும் 107 ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல பள்ளிகள்லையும் புதிய வகுப்பறைகள், கழிப்பறைகள் மற்றும் அறிவியல் ஆய்வு கூடங்கள் கட்டப்பட்டிருக்கு. மேலும் 125 கோடி மதிப்பில் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஆய்வகங்களும் கட்டப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை வழங்கும் வகையில ஆதி திராவிடர் நல பள்ளிகள்லாம் அறிவுத்திறன் பலகைகள் மற்றும் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு JEE, NEET, NIFT, CUET போன்ற உயர்கல்வி தேர்வுகளுக்கான பயிற்சியும் வழங்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம பல்வேறு ஒன்றிய அரசின் பல்கலைக்கழகங்கள்ல 16 மாணவர்கள் உதவித்தொகையோட படிச்சுட்டும் வராங்க. அரசு சட்டக்கல்லூரியை பொறுத்த வரைக்கும் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு ரூபாய் 10,000 உதவித்தொகையும் வழங்கப்படுது. நீதி அரசர்களிடம் பயிற்சி பெறும் 15 மாணவர்களுக்கு தலா 10,000 விகிதம் 1.50 லட்சம் கொடுக்கப்பட்டு வருது. மேலும் 2024-25 நிதியாண்டிற்கான உடற்பயிற்சி உதவித்தொகையா 774 மாணவர்களுக்கு ரூபாய் 77.40 லட்சமும் வழங்கப்பட்டிருக்கு. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் தங்கி படிக்கிறதுக்காக சென்னை சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய MC ராஜா கல்லூரியில 10 தளங்கள் கூடிய மாணவர்கள் விடுதியும் கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. மேலும் தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட 300 கோடி செலவுல 60க்கும் மேற்பட்ட விடுதிகள் கட்டப்பட்டு பழைய விடுதிகள் எல்லாம் பராமரிப்பு பணிகளும் நடைபெற்று வருது. ஆதி திராவிடர்கள் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கிறதுக்கான கல்வி உதவித்தொகை திட்டத்துல பெற்றோரின் வருமான உச்சவரம்பு 3 லட்சத்துல இருந்து 12 லட்சமா உயர்த்தப்பட்டிருக்கு.
இதனால பல மாணவர்கள் பயன்பெற்று வராங்க. கலை, அறிவியல், வணிகம், சட்டம் மற்றும் மருத்துவம் மாதிரியான துறைகள்ல வெளிநாடுகளுக்கு போய் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை படிச்சு வரும் மாணவர்களுக்கு ஆண்டுக்கு 36 லட்சம் வரைக்கும் உதவித்தொகையா நம்மளுடைய திராவிட மாடல் அரசு கொடுத்துட்டு வராங்க. முனைவர் பட்டப்படிப்புக்கான உதவித்தொகையை 50,000 இருந்து 1 லட்சமா உயர்த்தி 400 மாணவர்களின் இடங்களை அதிகப்படுத்தி குடும்ப ஆண்டு வருமானத்தை 8 லட்சமா உயர்த்தியதன் மூலயமா வெளிநாடுகளுக்கு சென்று முதுகலை ஆராய்ச்சி படிக்க விரும்பும் மாணவர்களின் தன்னம்பிக்கையை இது ரொம்பவே ஊக்குவிச்சிருக்கு. தமிழ்நாடு பாடத்திட்டம் என்பது கலைஞரால உருவாக்கப்பட்ட ஒரு சமச்சீரான ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூக நீதிக்கான கல்வி திட்டம்னே சொல்லலாம். இந்த பாடத்திட்டத்தினுடைய வளர்ச்சி தான் இப்போதைய திராவிட மாடல் அரசின் சாதனைக்கான ஒரு அடிப்படையாவே இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ் வழி பாடத்திட்டத்துல படிச்ச மாணவ மாணவிகளின் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவானது 2021 2022 ஆண்டுல 78% தான் இருந்துச்சு. ஆனா அதுவே 2023 2024 ஆண்டில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின தேர்ச்சி விகிதமானது 92 அதிகரிச்சு சாதனை படைச்சிருக்கு. அதே மாதிரி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின தேர்ச்சி விகிதமானது 2021 2022 84% இருந்தது. 2024 2025 ஆண்டுல 96 அதிகரிச்சு சாதனை படைச்சிருக்கு. ஒடுக்கப்பட்ட மற்றும் சிறுபான்மையின மக்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவாம அவங்களுடைய அரசு உதவித்தொகையை குறைச்சு அதனால இடைநீற்றலை அதிகப்படுத்தினது மட்டும்தான் மோடி அரசினுடைய சாதனை. ஆனா தமிழக அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் கல்வி கடனான 48.95 கோடியை தள்ளுபடி செஞ்சு அவங்களுடைய சுமையை குறைச்சு வச்சிருக்கு. நம்ம திராவிட மாடல் அரசின் கல்வி திட்டங்களை ஒன்றிய அரசு பின்பற்றினா கண்டிப்பா இந்தியாவே கல்வி வளர்ச்சியில முன்னேறும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா எல்லோரும் படிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி. ஆனா அதுவே இன்னார் மட்டும்தான் படிக்கணும்னு சொன்னா அதுதான் காவி பாஜகவினுடைய ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி அனைவருக்குமான ஆட்சி என்பதற்கு தமிழகத்தின் கல்வி வளர்ச்சியே சாட்சி.